ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் பத்து. மனதை அமைதிப்படுத்துவது எப்படி? மனதை அமைதிப்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல. மனதை அதன் இஷ்டம் போல் திரிய விடாமல் ஒரு குறிக்கோளை நோக்கி அதை இயங்க செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாகத்தான் மனதை அமைதிப்படுத்த முடியும். நம்முடைய புலன்களாலும் உடம்பாலும் சூழ்நிலையாலும் மனதை அமைதி பெற செய்ய முயல வேண்டும். சில சமயங்களில் நமது உடம்பின் இயக்கங்களையும் உணவையும் பேச்சையும் கட்டுப்படுத்துகிறோம். நமக்கு தூள உடம்பும் சூட்சும உடம்பும் இருக்கிறது. படிப்படியாக நாம் நமது தூள உடம்பிலிருந்து சூட்சும உடம்புக்குள் செல்ல வேண்டும். யோகத்தின் முக்கியமான நோக்கம் மனதை ஒரு நெறிப்படுத்தி நல்ல வழியில் இயங்க செய்வதுதான். இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனதை தூய்மையாகவும் நேர்த்தியாகவும் இயங்க செய்ய வேண்டும். இதன் மூலமாகத்தான் நம் உள் இருக்கும் உள் ஒளியை, தெய்வ ஒளியை போதுமான அளவு பிரகாசிக்க செய்ய முடியும். மனம் அமைதியை இழக்கும் போதும், தன்னுடைய இஷ்டம் போல அது தொடர்ந்து தெரிந்து கொண்டிருக்கும் போதும் அதனால் நம் உள் ஒளியின் பிரதிபலிப்பை பெற முடியாது. மனம் தூய்மையான கண்ணாடி போல் இருக்க வேண்டும். அப்போதுதான் அது உள் ஒளியின் பிரதிபலிப்பை பெறும். அந்த பிரதிபலிப்பு நேராக வந்து நம் உணர்வுகளை தழுவும். அப்போது நம் உணர்வுகள் தூய்மை பெறும். இதற்கு மனம் முதலில் அமைதி பெற வேண்டும். மனதை அமைதி அடையும்படி செய்வதை நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கும் பழக்கமான எண்ணங்களை நாம் அடக்க வேண்டும். அவற்றை நம் ஆளுகைக்குள் கொண்டு வரவும் வேண்டும். இதில் வெற்றி பெற்றால் புதிய புதிய எண்ணங்களை நாம் உருவாக்கலாம். இந்த இணையற்ற மாற்றத்தினால் நம் மனம் மகத்தான ஆற்றலை பெற்றுவிடும். அது நாம் விரும்பியதை நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த நம்முடைய கருவியாகவும் ஆகிவிடும். நம் மனதை புனிதமாக வைத்துக் கொள்வோம். அப்போது உலக மக்கள் எல்லோரும் நம்முடைய நேய உறவாக மாறிவிடுவார்கள். மனதை அமைதிப்படுத்தும் ஒப்பற்ற கலையில் நாம் முதலில் வெற்றி பெற வேண்டும். அதில் நிலைத்து நிற்கவும் வேண்டும். அப்போதுதான் நம்மால் புதிய புதிய எண்ணங்களை படைக்க முடியும். சிலர் எண்ணுவது போல எந்த சிந்தனையும் இல்லாமல் மனதை வெறுமையாக்கிக் கொள்வதால் ஒரு பயனும் ஏற்படாது. சிந்தனையற்ற மனதுக்கும் உணர்ச்சியற்ற ஒரு கல்லுக்கும் எந்த வேறுபாடும் இருக்க முடியாது. சிந்தனையற்ற மனதை உடையவர்கள் உணர்ச்சியற்ற கல்லுக்கு சமமாவார்கள். எனவே கல்நிலையை கடந்து சிந்திக்கும் நிலைக்கு மனிதன் உயர வேண்டும். புதிய புதிய எண்ணங்களை படைத்து உயிர் பணி செய்ய வேண்டும். இதையும் பொறுப்புடன் செய்ய வேண்டும். பல வகையான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றவும் தயாராக இருக்க வேண்டும்.
புதிய புதிய எண்ணங்களை படைத்து உயிர் பணி செய்யும் வகையில் மனதை நெறிப்படுத்த வேண்டும். இதில் வெற்றி அடைந்தால் பல வகையான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு மனித குலத்துக்கு பெரும்பணி ஆற்ற முடியும். மனதில் அமைதி ஏற்பட்டு அது நெறிப்பட்டவுடன் நாம் சும்மா இருக்கக்கூடாது. உயிர்களுக்கு பணி செய்ய வேண்டும். அப்போது உயிர்களுக்கு பணிபுரியும் உயர்ந்த எண்ணங்கள் மட்டுமே நம் உள்ளே எழுந்து நமக்கு வழிகாட்டும். அவை தன்னலமற்ற எண்ணங்களாகவும் இருக்கும். தன்னலமற்ற எண்ணங்கள் நம்மிடம் எழும்போது அவை நமது மன அமைதியை சிறிதும் பாதிக்காது. உயிர் பணிக்கு தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள். வீணாக ஏங்கிக் கொண்டும் இருக்க மாட்டார்கள். மன அமைதியை இழந்து விடவும் மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் குதூகலத்துடனும் இருப்பார்கள். யோகத்தின் லட்சியம் என்ன? தன் உண்மை தன்மையை மறந்து உறங்கி கிடக்கும் மனதை விழிப்படைய செய்வதுதான். எதையாவது செய்து அதன் மூலமாக இன்பம் அடைய மனம் முயன்று கொண்டிருக்கிறது. மனம் தன் உண்மை தன்மையை மறந்து இஷ்டம் போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வெறும் புலன் இன்பங்களையே நிறைவேற்றும் செயல்களில் மனம் தன் மகத்தான சக்தியை விரயமாக்கி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மனதை விடுவிப்பதுதான் யோகத்தின் நோக்கமாகும். புலன் இன்பங்களில் மனம் பதியாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதை புலன் இன்பங்களுக்கு நேர்மாறான செயலில் ஈடுபடுத்தி ஆக வேண்டும். இன்றே இப்போதே செய்து தீர்க்க வேண்டிய உயர்ந்த குறிக்கோளை நோக்கி மனதை திருப்ப வேண்டும். இதில் தீவிரமாகவும் மனதை ஈடுபடுத்த வேண்டும். அந்த உயர்ந்த குறிக்கோளை நிறைவேற்றும் வழியில் மனதை ஈடுபடுத்தி பழக்க வேண்டும். யோக பயிற்சிகள் எல்லாம் வெறும் புலன் இன்பங்களை நிறைவேற்றுவதற்காக செய்து கொண்டிருக்கும் சிக்கலான செயல்களிலிருந்து மனதை விடுவிப்பதுதான். பழக்கமான அடிமைத்தனத்திலிருந்து மனதுக்கு விடுதலை கொடுப்பதுதான். தன்னல பற்றிலிருந்து உயிர் பணி பற்றுக்கு மனதை உயர்த்துவதுதான். இவற்றின் மூலமாக மனதின் தன்மையை மாற்றி அதை நெகிழச் செய்வதுதான். தன்னல இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கிளர்ந்து எழும் உணர்வுக்கும் அது நிறைவேறாத போது ஏற்பட்ட சோர்வு உணர்வுக்கும் இடையில் மனம் இங்கும் அங்கும் பெண்டுலம் போல ஆடிக்கொண்டிருக்கிறது. இவ்வாறு ஆடிக்கொண்டிருக்கும் மனதின் ஆட்டத்தை நிறுத்த அதன் தன்னல இச்சையிலிருந்து முதலில் அதை கழற்றி ஆக வேண்டும். தன்னல இச்சையிலிருந்து மனம் எவ்வளவுக்கு எவ்வளவு கழல்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதன் ஆட்டம் குறைந்து கொண்டே வரும். ஒரு குறிப்பிட்ட நிலையை மனம் அடைந்ததும் அதனுடைய தன்னல ஆட்டம் நின்றுவிடும். இப்போது அது தன்னுடைய உண்மையான இயற்கை தன்மையை உணர்ந்து கொள்ளும். தன்னை இயக்கிக் கொண்டே இருக்கும் இயற்கை உண்மையை பற்றி சிந்திக்கும். அது அடையும் வழியை நோக்கி வேகமாக செல்ல தொடங்கும். இயற்கை உண்மையை அறிந்து கொள்ளும் தாகம் நம்மை இங்கும் அங்குமாக அலைக்கழிக்கும். பல இடங்களில் சென்று அந்த உண்மையை அறிய பலரிடம் மோதிக்கொள்ளவும் செய்யும். நான் துன்பத்தில் உழல்கிறேன் என்று பலர் சொல்வதை கேட்கிறோம். பல வகையான துன்பங்களை அவர்கள் அடைகிறார்கள். அந்த துன்பங்களில் அருவருப்பு ஏற்படும் வரையில் அவர்கள் அந்த துன்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த துன்ப சூழ்நிலையிலிருந்தும் விடுபடும் வரையில் அவர்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் மனம் அமைதியில்லாமல் அலைகிறது, துன்பப்பட்டு கொண்டிருக்கிறது.
இயற்கை உண்மையான ஒரு உள் ஒளியின் பிரதிபலிப்பு மனதில் பட வேண்டும். அப்போதுதான் அது தூய்மை அடையும். அதுவரையில் மனம் துன்பத்தில் உழன்று கொண்டே இருக்கும். அது ஓரிடத்தில் அமைதியாக இருக்காமல் ஆடிக்கொண்டே இருக்கும். உள் ஒளியின் பிரதிபலிப்பை பெற்ற புனிதமான மனதை உடையவர்களை, அமைதியான மனதை உடையவர்களை உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் என்று இந்த காலத்து இளைஞர்கள் சொல்லுகிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் பிறக்கும்போது உயர்ந்த நிலையில் உள்ளவர்களாகவே, புனிதம் உடையவர்களாகவே பிறக்கிறோம். நாம் வளர வளர வெறும் புலன் இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் காரியத்தில் மனம் ஈடுபடுகிறது. அதனால் அதன் அமைதி குலைந்து விடுகிறது. மனதின் அமைதியை குலைக்கும் எந்த காரியத்தையும் நாம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நாம் மேல்நிலையில் இருந்து கீழே விழத்தான் செய்வோம். நம் மனது அந்த புனித தன்மை இழக்கத்தான் செய்யும். மனம் தன் அமைதியை இழக்காமலும் அது இன்பமாக இருக்கும்படியும் அதை பாதுகாக்க வேண்டும். யோக சூத்திரத்தின் தந்தை பதஞ்சலி முனிவர். அவர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். அவர் எழுதியிருக்கும் யோக சூத்திரங்கள் ராஜயோகத்தை பற்றி விவரிக்கின்றன. யோகத்துக்கு எட்டு அங்கங்கள் இருக்கின்றன. அதனால் யோகத்தை அட்டாங்க யோகம் என்று சொல்லுகின்றனர். மனதில் எழும் எண்ணங்களின் போக்கை ஒருமுகப்படுத்துவதுதான் யோகம் என்கிறார் பதஞ்சலி முனிவர். வாழ்க்கையில் சில அறங்களை தீவிரமாக பின்பற்றினால் மன அமைதியை பெறலாம் என்கிறார். இயமம் யோகத்தின் எட்டு அங்களில் முதல் அங்கங்களில் முதல் அங்கமாகும். நியமம் இரண்டாவது அங்கம். நியமம் இரண்டாவது அங்கம். இயமம் என்பது செய்யத்தகாதவைகளை விலக்குவது. நியமம் என்பது செய்ய வேண்டியவற்றை செய் என்று விதிப்பது. துன்பம் செய்யக்கூடாது என்கிறார் பதஞ்சலி முனிவர். இதற்கு பொருள் என்ன? மற்றவர்கள் பொருள்களையும் எண்ணங்களையும் திருடாமல் இருப்பது. இன்னொருவர் எண்ணங்களை நாம் பயன்படுத்த கூடாதா? பயன்படுத்தலாம். பயன்படுத்த விரும்பினால் அது யாருடைய எண்ணங்கள் என்பதை தெளிவாக சொல்லிவிட வேண்டும். பிறகு அந்த எண்ணங்களை பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களுடைய எண்ணங்களை நம்முடைய எண்ணங்களாகவே பயன்படுத்தி வருகிறோம். பல தடவைகளில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். தேவைகள் மேல் பொருள்களை சேர்த்து வைக்காதே, பேராசைப்படாதே என்கிறார் பதஞ்சலி முனிவர். தேவைக்கு மேல் பொருளை சேர்த்திருப்பவர்கள் யோக நெறிக்கு மாறாக நடக்கிறவர்கள் ஆவார்கள். மன அமைதிதான் யோகத்தின் குறிக்கோள். மன அமைதி பெறாதவர்கள் எந்த உயர்ந்த பொருளையும் அடைய முடியாது என்றும் பதஞ்சலி சொல்கிறார். இதுதான் கடவுள், நிர்வாணம், தன்னை அறிதல். எதுவாக இருந்தாலும் மன தூய்மைதான் மிக உயர்வானது. நமக்கு தேவையானதும் அதுதான். மன தூய்மையை பாதுகாப்பதற்கு பதஞ்சலி முனிவர் கூறியிருக்கும் அறநெறிகளை பின்பற்றியே ஆக வேண்டும்.
பலாத்காரத்தில் நம்பிக்கை உடையவர்கள், தொடர்ந்து உயிர்களுக்கு துன்பம் கொடுப்பவர்கள் எந்த காலத்திலும் மன அமைதியை அடைய முடியாது. பொய் சொல்பவர்கள் தூய்மையுடனும் அமைதியுடனும் ஒருபோதும் வாழ முடியாது. தேவைக்கு மேல் பொருளை சேர்த்து வைத்திருப்பவர்களும் தேவையற்ற பொருள்களை சேர்த்து வைத்துக் கொண்டிருப்பவர்களும் மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க முடியாது. பதஞ்சலி முனிவர் கூறியிருக்கும் இந்த அறநெறிகளை வாழ்க்கையில் மேற்கொண்டு நடப்பவர்கள் இறைவனின் அருளுக்கு பாத்திரமாகிறார்கள். உள்ளத்தை திறந்து வைத்திருப்பவர்கள் ஒளியை பெறுகிறார்கள். கப்பலில் பாய்மரத்தை விரித்தவர்கள் கடலில் பயணம் செய்கிறார்கள். இறைவன் யோகத்தை விரும்புவதில்லை என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். மன அமைதிதான் இறைவனிடம் நம்மை அழைத்துச் செல்லும். வரம்புக்கு உட்பட்ட மனம் யோக பயிற்சிகளால் விரிவடைகிறது, தூய்மை பெறுகிறது, இறைவனை தெளிவாக காண்கிறது. யோகிகள் தங்களை தாங்களே அறிந்து கொள்கிறார்கள், அதில் நிலை பெறுகிறார்கள். தங்களுக்குள் அமைதி நிலவும் அருள் முகத்தை காண்கிறார்கள். நாம் எல்லோரும் இறைவனின் திரு உருவங்கள். நாம் முடிவற்ற நிலையில் இருந்து வருபவர்கள். இறைவனை காணும் நிலைக்கு நாம் எப்போது திரும்புவது? இதை எப்படி அறிந்து கொள்வது? இன்பம் துன்பம் நல்லது கெட்டது என்ற முரண்பாடுகளை கடந்து தூய வாழ்க்கையை நடத்தும் போது நாம் இறைவனை காணும் நிலையை அடைகிறோம். நம்முடைய குறிக்கோள் என்ன? இயற்கை உண்மையான உயர்ந்த பொருளை உணர்ந்து அதன் அருளை பெற்று அமைதியாக இருக்க முயல்வதுதான். அதில் வெற்றி பெறும் நோக்கத்துடன் வாழ்வதுதான். இந்த குறிக்கோளுடன் வாழ்ந்தால் நாம் எல்லோருமே மகாவீரராகவும் பகவான் புத்தராகவும் இயேசுநாதராகவும் நபிகள் நாயகமாகவும் ஞானிகளாகவும் ஞான யோகிகளாகவும் ஓங்கி திகழலாம். தொடரும். ஓம்.